இன்றைக்கி நம்ம பேச போகிறது பார்த்திங்கன்னா சளி இந்த சளி தொல்லைனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பல மருந்து மாத்திரைகள் இதை சாப்பிட்டு சளி சில பேருக்கு அதிகமாகுது சில பேருக்கு வந்து டெம்பரரியாக குணமாகுது முதல்ல நம்ம இந்த சளி எப்படி பிடிக்குது எதனால் பிடிக்குது எப்படி நம்ம வந்து இந்த சளின்ற விஷயம் ஒன்று நடக்குதுன்றது பார்க்கலாம் இப்போ வர பால் தற்போது வர பால் பார்த்தீங்கன்னா சரியான பால் இல்லாமல் மருத்துவம் அதாவது மருந்து ரசாயன மருந்து கலந்த பாலாக வருதுன்ற மாதிரி சில விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம் அது மட்டும் இல்லாமல் ஒயிட் சுகர் இந்த இருந்து பிரிக்கப்படுகிற சர்க்கரையில் பல ரசாயன மருந்து கலந்து தான் நம்ம அது வெள்ளை சுகராக மாற்றுறாங்க இப்போது இந்த உடம்பு நம்ம ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம் இந்த உடம்பு பார்த்தீங்கன்னா இயற்கையா விளைஞ்ச எந்த பொருளையும் ஜீர்ணம் பண்ணுற சக்தி இந்த உடம்புக்கு உண்டு ஆனா இந்த ரசாயன மருந்து இந்த ரசாயன மருந்து உடம்புக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்துச்சுன்னா இந்த ஜீர்ணம் பண்ணுற சக்தி இந்த உடம்புக்கு கிடையாது ஒரு புது பொருளா தெரியும் இந்த உள்ள வந்தவொடனே என்ன உடம்புக்குள்ள உள்ள வர பொருள்ல இருந்து ஏதோ புதுசா வந்திருக்கு இது என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சில ரசாயன மருந்து என்ன பண்ணலன்னா உடம்புல வந்து சளியா கன்வெர்ட் ஆயிட்டு உள்ள வரும் இந்த சளின்றது பாத்தீங்கன்னா நம்ம வேர்வை எப்படி கழிவு பொருளோ இல்ல சிறுநீர் கழிக்க சிறுநீர் எப்படி ஒரு கழிவோ இல்ல மலம் எப்படி ஒரு கழிவோ இது மாதிரி சளின்றது ஒரு கழிவு பொருள் இதுக்காக நம்ம என்ன பண்றோம் மலம் டெய்லி நம்ம மலம் கழிக்கிறோம் இந்த மலம் நிக்கிறதுக்காக நம்ம எதுக்காக மருந்து மாத்திரை போடுறோமா சிறுநீர் அதிகமா வருது அதுக்காக நம்ம மருந்து மாத்திரை போடுறோமா இது மாதிரிதான் சளியம் சலின்றது ஒரு கழிவு பொருள் இதை வந்து வெளியாத்தியே ஆகணும் இது நம்ம என்ன பண்றோம்னா சளி வந்துச்சுன்னு உடனே நான் பண்றேன் ஏதோ ஒரு மருந்தையோ மாத்திரையோ என்ன போறோம் அது உள்ள அடக்க பாக்குறோம் இந்த ரசாயன மருந்து உள்ள போச்சுன்னா இந்த குள்ள இருக்கிற சளி என்ன நடக்கும் அப்படின்னா இறுகி கட்டி பவுடர் ஆகி லங்ஸ் குள்ள போய் கோட்டிங் மாதிரி ஆயிடும் இந்த மாதிரி இருக்கும் நிறம நினைச்சிட்டு இருப்போம் சளி போயிடுச்சு இந்த மருந்து சாப்பிட்டேன் ரெண்டு நாள் சளி போயிடுச்சு நினைச்சிட்டு இருப்போம் ஆனா அடுத்தது நம்ம என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு ஊருக்கு போவோம் அதாவது ஒரு ஊருக்கு போவோம் அங்க ஒரு புதுசா ஒரு தண்ணியை குடிப்போம் அது நல்ல சுத்தமான தண்ணியா இருக்கும் அல்லது அதுல நல்ல சத்து உள்ள சத்து உள்ள தண்ணியா இருக்கும் இல்ல ஒரு பழம் சாறு சாப்பிடுவோம் இல்ல இன்னைக்குன்னா ஒரு நாள் மழையில நினைவோம் நம்ம நினச்சிட்ட மழை நினைச்சோம் சளி பிடிச்சிச்சு அந்த பழசா சாப்பிட்டா சளி பிடிச்சிச்சு அந்த ஊருக்கு அந்த தண்ணியில குளிச்சம்பா அந்த தண்ணியை குடிச்ச சளி பிடிச்சி நினைப்பான் அது தப்பு இயற்கை என்ன பண்ண அப்படின்னா இந்த மாதிரி நல்ல உணவு உள்ள போனவனே இந்த லங்ஸுக்குள்ள நம்ம சளி வந்து பவுடர் ஃபார்ம்ல இருந்துச்சு பார்த்தீங்கன்னா இது திருப்பி என்ன பண்ணா ரிவர்ஸ் ப்ராசஸ் அதாவது திருப்பி சளி உருகி திருப்பி மூக்கு வழியாக வாய் வழியாகவும் வெளியே வத்துற வேலையை இந்த உடம்பு செய்யும் இந்த உடம்புக்கு இந்த கழிவு பொருளை வெளியே தடுற வேலையை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும் இப்படி பண்றதுக்கு உதவ நம்ம உதவி செய்யறது பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற கீரை காய்கறி பழங்கள் இயற்கை சம்பந்தமான அனைத்து பொருளுமே இந்த சளியை வெளியே தடுக்கிறத விலையை செஞ்சுட்டு இருக்கு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம இந்த நம்ம மழையில் நினைஞ்சோம் சளி பிடிச்சிச்சு நம்ம வந்து இந்த ஜூஸ் சாப்பிட்ட சளி பிடிச்சி இந்த ஜூஸ் சாப்பிட்ற வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு கழிவு வெளியே தட்டுற வேலையை பண்றதுனா இதெல்லாம் நம்ம உடம்புக்கு நல்லது நீங்க சாப்பிடற ரசாயன மருந்து தான் வந்து கெட்டதே தவிர இயற்கையா இருக்க எல்லா பொருளும் நல்லது இதனால கழிவு வெளியேற்ற வேலையை செஞ்சுச்சுன்னா அந்த கழிவை வெளியே தடுற வேலையை நீங்க பண்ணுங்க அதை விட்டுட்டு நம்ம வந்து இதுக்கு மருந்து போட்டு சளியை அடக்காதுங்க ரெண்டாவது இந்த சளி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான சளி இருக்கு ஒண்ணு உடம்பு அதிகமான சூடுனாலையும் சளி ஏற்படும் இன்னொன்னு உடம்பு அதிகமா கோல்ட் ஆனாலும் சளி ஏற்படும் உடம்பு ஹீட் ஆயிடுச்சு சளி ஏற்பட்டுச்சுன்னா அந்த சளியுடைய கலர் பாத்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல இருக்கும் ரெண்டாவது அந்த சளி பாத்தீங்கன்னா மூக்கொழியா வரதுக்கு வாய்ப்புகள் குறைவு தொண்டைக்கும் மூக்குக்கும் நடுவுல நின்றுட்டு இருக்கும் வரட்டுற மாதிரி ரொம்ப எப்ப பார்த்தாலும் இரும்பிகிட்டே இருப்பாங்க அப்படியே மிஞ்சி என்ன பண்ணுவாங்க சளி என்ன பண்ணுவாங்க இரும்பி இருந்து எடுக்கிற வேலையா இருக்கும் இது வந்து ஹீட்டால ஏற்பட சளி நம்ம நினைச்சிருக்கோம் உடனே சளி குடிச்சுன்னா திருப்பி நம்ம என்ன பண்ணுவோம் சளிக்கான மருந்தையோ இல்ல இதுக்கு என்ன பண்ணுவோம்னா இந்த மாதிரி தூதுவலை ஆடுதுவளை இந்த மாதிரி மூலிகைகள் சாப்பிடுவோம் இந்த தூதுவலை பாத்தீங்கன்னா இயற்கையிலே உடம்புக்கு ரொம்ப சூட்டான உடம்பு இந்த சூடால ஏற்பட்ட சளிக்கு திருப்பி சூட்டான பொருள் கொடுத்தீங்கன்னா வரட்டு அதிகமாக அதிகமா ஆகமே சளி உள்ள இறுகி கட்டி தொண்டை வந்து தொண்டையில போய் மாட்டிக்க சளி வெளியே வேற வேலையை செய்யாது அந்த மாதிரி சமயத்துல என்ன பண்ண முடியும்னா மாதுளம்பழம் சாறு கரெக்டா பதினோரு மணிக்கு காலையில பதினொரு மணிக்கும் இல்ல மதியம் அதாவது சாயந்திரம் மூணு மணிக்கும் இந்த நீங்க அந்த மாதுளம்பழம் சாறை அதாவது மாதுளை நாட்டு மாதுளை பழம் கட்டினீங்கன்னா உள்ள வெள்ள கலர்ல இருக்கும் அந்த முத்துக்கு மேல மிலிசா மஞ்சளா ஒரு தோல் ஒன்று இருக்கும் அந்த தோலோட சேர்த்து வீட்டுல அரைக்கணும் அந்த வெளியில வந்து பாத்தீங்கன்னா ஜூஸ் கடலாம் சாப்பிடக்கூடாது வேற எந்த தண்ணியை போடுவாங்க ஐஸ் போடுவோம் அதெல்லாம் பண்ணக்கூடாது அந்த முத்துகம் சேர்த்து மஞ்சள் கலர் தோலோடு சேர்த்து அரைச்சி சாறு எடுத்து அந்த சாறு கூட கொஞ்சம் நாட்டு சக்கரையோ வெள்ளமோ கருப்பட்டியோ திருப்பி குடிச்சிட்டீங்க மூக்கு வழியாக மலம் வழியாக வெளியே தேடுற வேலையை செய்யும் இந்த உடம்பு இப்படி ஏற்றலாம் ரெண்டாவது கோல்டால சளி பிடிச்சி சாப்பிட்டீங்கன்னா சளியோட கலர் பச்சை கலர்ல இருக்கும் இல்ல வெள்ள கலர்ல இருக்கும் இந்த மாதிரி சளியை நீங்க மூக்கு வழியாவோ வாயு விளை சிந்தி இந்த சளியை எடுக்கிற வேலைய செய்யணுமே தவிர இந்த சளி அடக்கிறதுக்காக எந்த ஒரு ரசாயன மருந்தோ எதுவுமே எடுக்க கூடாது ரொம்ப அதிகமா ஆயிடுச்சு அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ரெண்டு மிளகு ஒரு நாலு சீரத்தை தண்ணியில பொறிக்க வச்சு வடிக்கட்டி அந்த தண்ணியை குடிச்சுட்டே வந்தீங்கன்னா இந்த சளி வந்து உடனடியா கீழே மழை மழையா சீக்கிரம் இறங்கி உங்களுக்கு வந்து வெளியே தட்ட வேலையை செய்யும் இப்படிதான் சளியை தெளிய தலிய பண்ணணுமே தவிர இதுக்காக ரசாயன மருந்தோ ஒரு மருத்துவரையோ ஒரு எந்த ஒரு மருத்துவ அணுக வேண்டிய அவசியமே கிடையாது உங்க கையிலேயே மருத்துவம் இருக்கு சோ இது வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து மண்டல அதிகமா வந்து தளி போது நம்ம தலை உள்ள பாரமா இருக்கும் இப்படி இருக்கிறவங்கள என்ன பண்ணலாம் கொஞ்சம் என்ன பண்ணலாம் ஆவி பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க அதாவது நல்ல சூட தண்ணி எடுத்துக்கலாம் கொஞ்சம் கல் உப்பு சால்ட் வந்து தூள் சால்ட் போடக்கூடாது கல் உப்பை போட்டுக்கணும் போட்டு கொஞ்சம் மஞ்சள் உங்கள் வீட்டில் எந்த வீட்டை உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு தைலத்தை போட்டுக்கணும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் நீங்கள் நல்லா மேலே பெட்ஷீட் நல்லா போட் பண்ணிங்கன்னா அந்த வாசனை நீங்கள் வந்து முகர்ந்து பாத்தீங்கன்னா அது உள்ளே போய் உடம்பு த தலையில் இருக்கிற எல்லா நீரையும் வெளியே எடுத்துரும் அப்போ தலைமாரம் கொஞ்சம் குறையத்துக்கு வாய்ப்பு இப்படியே நீங்கள் பள்ளி சளியை வெளியே எடுத்துகிறோம் சளியை எடுக்கிற வேலைகளை செய்யணுமே தவிர சளியை உள்ளே அடக்கிற வேலையை இனிமேல் செய்யவே கூடாது ஸோ இதை தவிர நாங்கள் என்ன பண்ணோம்னா மல்லிகாஃபி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில வந்து பார்த்தீங்கன்னா திருக்கடுக்கு சூரணம் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தூதுவலை ஆடுதோட முசு முசுங்க இந்த மாதிரி நிறைய மூலிகைகள் எடுத்து நாட்டு மருந்துகளில் கிடைக்குது நம்ம கடையிலையும் கிடைக்குது இந்த மாதிரி வந்து மூலிகைகள் வாங்கி பயன்படுத்துங்க ரசாயனம் ஏன்னா இதெல்லாம் வந்து இயற்கையாக நான் இலையை அப்படியே அரைச்சி பவுட்ரு பண்ணி கொடுப்பாங்க சுத்தமாக அது இயற்கையாக என்ன பண்ண உடம்புக்குள்ள டைஜஸ்ட் ஆகும் இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது ஆனால் மருந்து மாத்திரை யாராவது எடுத்திங்கன்னா அந்த ரசாயன மருந்து இன்னொரு வேலையே செய்யும் வீசிங் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த சளி தான் வீசிங் வரைக்கும் போற பட் இந்த மாதிரி மாதிரி இந்த வெள்ளை சர்க்கரை மைதா ஐட்டம் இதெல்லாம் நிறுத்திட்டீங்கன்னாவே இந்த சளி கண்டிப்பா ஆகாது கொஞ்சம் யோகா பண்ணுங்க சர்வாங்காசனா விபரத காரணம் இந்த மாதிரி யோகாவும் பண்ணீங்கன்னா இந்த சளியை வெளியேற்றுறதுக்கான அதிக வேலையான பண்ணும் இது உடம்புக்கு எப்பவுமே ஆரோக்கியமா இருக்கும் இந்த வேலையை பயன்படுத்துங்க நன்றி வணக்கம் இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில இந்த திருகடுக்கு சூரணம் அப்புறம் வந்து கூதுவலை இந்த மாதிரி ஆடு தோடா இந்த மாதிரி மூலிகைகள் நம்மளுடைய கடைகள்லையும் கிடைக்கிது இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சமீபத்தில் இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பல வெளிநாடுகள் இருந்துலாம் கால் பண்ணுறாங்க அப்போ இப்ப கேட்கும் போது எந்த இருந்து கேட்குறாங்க இது வந்து இந்தியாவில் சென்னையில் இந்த மாதிரி இயற்கை அங்காடி நிலம் இயற்கை அங்காடின்ற பேரில் நாங்கள் வந்து நடத்திட்டு இருக்கோம் சுத்தமான பொருளை நாங்கள் வச்சுட்டுருக்கோம் இதை தவிர எனக்கு தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா டபுள் நைன் ஃபோர் ஜீரோ ஃபோர் ஜீரோ ஃபோர் த்ரீ ஒன் நைன் இது வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் நம்பரும் இதே தான் தொடர்பு கொள்ளனாலும் இதே தான் இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து கால் பண்ணாங்க இருந்து கால் பண்ணாங்க மருத்துவத்தை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம் இலவசமாகவே சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் இலவசமாக தான் பண்ணிட்டு இருக்கோம் இந்த கடை விற்பனைக்கு மட்டும் இல்லாம நிறைய இந்த மாதிரி வந்து மருத்துவ டிப்ஸ்களை இலவசமாக கொடுத்து கன்சல்டிங் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களை குணப்படுத்திருக்கோம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது மூட்டு வலி பிரச்சனை சரி பண்ணியிருக்கோம் ஸ்கின் சம்மந்தமான வியாதி பண்ணவங்களும் சரி பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை சரி பண்ணியிருக்கோம் சரி இது தவிர எந்த மாதிரி நோயானாலும் இருந்தாலும் எனக்கு தொடர்ந்து கால் பண்ணலாம் அந்த நம்பர் வந்து திருப்பி முன்னாடி சொல்கிறேன்